ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை ரகசியங்கள். ஆ, திருவண்ணாமலையில சித்தர்கள் அதிகம் ஏன்? திருவண்ணாமலை மலை இருக்கிறதே அதுவே பிரம்மாண்டம், பிரபஞ்ச ரகசியம். அதாவது பிரபஞ்சம் தோன்றிய காலத்தில் இருந்தே இந்த மலை இருப்பதாக புராணங்கள் சொல்கிறது. சுமார் இருநூத்தி அறுபது கோடி வருட பழமை வாய்ந்தது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். மலையே சிவம், அதாவது சிவலிங்கம். அந்த மலையை சுற்றி, மலைலிங்கத்தை சுற்றி நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் பொய்ந்திருப்பதாக சொல்கின்றன. ஆ, இந்த மலையையும் மலையை சுற்றி பொய்ந்திருக்கும் நூத்தி எட்டு சிவலிங்கத்தையும் சுற்றி தான் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சிவலிங்கமும் கண்ணுக்கு தெரியாத தெய்வீக அலைகளை மலை முழுவதும் பரப்பி வருகிறது. இதனால மாதந்தோறும் பௌர்ணமி நாளிலும் தமிழ் மாதத்தின் பிறப்பான முதல் நாளிலும் ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் சித்த புருஷர்களும் ஞானிகளும் யோகிகளும் சூட்சும ரூபமாக சூட்சும ரூபமாக இன்றைக்கும் கிரிவலம் வந்து ஈசனை வணங்கி வழிபாடு செய்கிறார்கள். மலையின் மகாத்மியம் மலையளவு இருக்கிறது. திருவண்ணாமலை என்னும் புண்ணிய கஷேத்திரம் நம்மை போன்ற பக்தர்களுக்கான திருத்தலம் தான். ஆனா அது சித்தர்களின் பூமி, புனித பூமி. எத்தனையோ சித்தர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள், வந்து தவம் இருந்திருக்கார்கள். திரும்ப மனமில்லாமலேயே இங்கே தங்கி ஜீவசமாதியாகி இன்னும் தவத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். இன்றைக்கும் சூட்சும ரூபமாக இருந்து தவத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏன் சித்தர்கள் பூமியாக திருவண்ணாமலை இருக்கிறது? நம் மன அதிர்வுகளை புத்தி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராம எத்தகைய சித்துகளையும் செய்ய இயலாது. இயல்பாகவே புவியியல் அமைப்பிலேயே எண்ணங்களை நம் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அதிர்வுகளை கொண்டு திருவண்ணாமலையானது அமைந்துள்ளது. நம் மனதுல கோபம், ஆக்ரோஷம், குழப்பம், கவலை ஆகியவை எழும்போது நம் உடலை சுற்றியுள்ள அலைகள் பதினாலு ஹெட்ஸ்க்கு மேல் இருக்கும். ஆ இதனை பீட்டா அலைகள் என்று கூறுகின்றன. இந்த நிலையில்தான் மனம் நம் கட்டுப்பாட்டில் இருக்காது. நாம் ஓய்வெடுக்கும் போது, ஆழ்ந்த தூக்கத்தின் போது உடலை சுற்றி உள்ள அலைகள் பதினாலு ஹெட்ஸ்க்கு கீழே இருக்கும். அந்த அலைகளை ஆல்பா அலைகள் என கூறுகின்றன. முயற்சி செய்தால் நம் எண்ணங்களை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். அதே உடல் ரீதியான நிலையில் இருக்கும்போது எட்டு ஹெட்ஸ் கீழே இருக்கும். அதை தீட்டா அலைகள் என்கின்றன விஞ்ஞானிகள். நம் எண்ணங்களை, நம் இயக்கங்களை எளிதாக நம் கட்டுக்குள் கொண்டு வரலாம். இதற்காகவே உலகெங்கிலும் உள்ள சித்தர்கள் இங்கே தேடி வருகின்றனர். ஆ திருவண்ணாமலையானது இயல்பாகவே தீட்ட அதிர்வுகளை கொண்டுள்ளது. இதனால தவநிலையில் உள்ள சித்தர்களின் உடலில் இருந்து இந்த அலைகள் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். இதற்காகவே இங்கே சித்தர்கள் சமாதி அடைந்திருக்கிறார்கள். சித்தர்களின் பூமியாக திருவண்ணாமலை விளங்கும் மர்மம் இதுதான். இறைவன் எங்கு குடியிருக்கிறானோ அங்குதான் சித்தர்களும் குடியிருப்பான். சித்தர்களுக்கு எல்லாம் தலையாய சித்தர் ஆதி சித்தர் சிவபெருமான் தான். தலைவர் இருக்கும் இடத்தில் தானே தொண்டர்கள் இருப்பார்கள். அதனால்தான் திருவண்ணாமலையில சிவபெருமானுக்கு உறுதுணையாக காலம் காலமாக நம் பெரிதும் போற்றும் பதினெட்டு சித்தர்களும் அவர்களுக்கு பக்கபலமாய் நூத்தி எண்பத்தி எட்டு சித்தர்களும் இன்று அருரூபமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். கைலாய மலையில் கூட காண கிடைக்காத அதிசயம் இது. ஆ இருநூறுக்கும் அதிகமான சித்தர்கள் திருவண்ணாமலையில அண்ணாமலையாரை தரிசித்ததாகவும் அவற்றில் சுமார் இருபத்தஞ்சுக்கும் அதிகமான சித்தர்கள் இங்கு ஜீவசமாதி அடைந்ததாகவும் அகத்தியத்தான் இயற்றிய அகத்திய பெருமான் ஜீவநாடியில எடுத்துரைத்துள்ளார். முக்கியமா திருவண்ணாமலை அறியாத ரகசியங்கள், தல வரலாறு. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் பெரியவன் என்ற போட்டி ஏற்பட்டது. சிவபெருமான் யார் எனது அடியை கண்டு வருகிறார்களோ அவர்தான் பெரியவர் என்று தெரிவித்து விட்டார். ஜோதி பிளம்பாக சிவபெருமான் காட்சி தந்தார். அந்த ஜோதியே நெருப்பு மலையாக மாறியது. இதுவே கோயிலின் பின்னணியில் உள்ள திருவண்ணாமலையாகும். சிவன் அடியை காண்பதற்காக விஷ்ணு வாராக, அதாவது பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்கு சென்றார். அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து முடியவில்லை என்று சிவபெருமானிடம் ஒப்புக்கொண்டார். அடுத்ததாக பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பி போனவர் அது முடியாது என தெரிந்தவுடன் திரும்ப வந்து தாழம்பூவை சாட்சி சொல்ல வைத்து சிவபெருமானிடம் தான் தங்களது முடியை கண்டேன் என்றார். பிரம்மன் பொய் சொன்னது அறிந்து உனக்கு பூமியில் கோயிலோ பூஜை கிடையாது என சாபமிட்டார். விஷ்ணு உண்மை கூறியதால தனக்கு சமமாக பூமியில் கோயிலும் பூஜையும் கிடைக்க வரமளித்தார். பொய் சொன்ன தாழம்பூவை தன்னை தீண்டக்கூடாது என்று சபித்தார். அதனால்தான் இந்த சிவதலங்கள் எதிலுமே தாழம்பூவை மட்டும் படைக்கவே மாட்டார்கள். அத்துடன் மற்றொரு வரலாறும் இத்தலத்துக்கு உண்டு. பிரிங்கி முனிவர் தீயை வணங்காம சிவனை மட்டுமே வணங்கி வந்தார். அவருக்கு சிவமும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக சிவன் அம்பிகையை பிரிவது போல ஒரு லீலையை நிகழ்த்தினார். அவர் இத்தலத்துல அவருடன் மீண்டும் இணைய தவம் இருந்தார். ஆ அவளுக்கு காட்சி தந்த சிவன் தனது இடது பக்கத்தில் ஏற்று அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். பிரிங்கி உண்மையை உணர்ந்தார். இந்த நிகழ்வு ஒவ்வொரு சிவராத்திரி நாளில் நிகழ்ந்தது. இவ்வாறு சிவன் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் எடுத்ததும் சிவராத்திரி விழா உருவானதுமான பெருமையுடைய தலம் இது. முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டுகள மகிழ மரத்தடியில சுயம்புலிங்கம் சிறு மண்சுவர் கோயிலாக இருந்தது. நான்காம் நூற்றாண்டுல கருவறை செங்கலால் கட்டப்பட்டது. ஐந்தாம் நூற்றாண்டுல அது சிறு ஆலயமாக மேம்பட்டது. ஆறு ஏழு எட்டாம் நூற்றாண்டுல திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர, மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் அண்ணாமலையார் பாடப்பெற்றார். அப்படி பாடப்பெற்ற போது கூட அண்ணாமலையார் செங்கல் கருவறையில் தான் இருந்தார். ஆலயமும் ஒரே அறையுடன் இருந்தது. ஒன்பதாம் நூற்றாண்டுல சோழ பேரரசு செல்வாக்கு பெற்ற போது திருவண்ணாமலை ஆலயம் மாற்றம் பெற தொடங்கியது. எட்நூத்தி பதினேழாம் ஆண்டு முதலாம் ஆதித்ய சோழ மன்னன் செங்கல் கருவறையை அகற்றிவிட்டு கருங்கலால் ஆன கருவறையை கட்டினார். பிறகு ஒரு காலகட்டத்தில் அந்த கருவறை மகிழ மரத்தரையில் இருந்து தற்போதைய இடத்துக்கு மாறியது. பத்தாம் நூற்றாண்டுல கருவறையை சுற்றி முதல் மற்றும் இரண்டாம் பிரகாரங்கள் கட்டப்பட்டது. சோழ மன்னர்களின் வாரிசுகள் தான் இந்த பிரகாரங்களை கட்டினார்கள். அப்போதே திருவண்ணாமலை ஆலயம் விரிவடைய தொடங்கியிருந்தது. ஆ முக்கியமாக பதினாறாம் நூற்றாண்டுல கோபுரங்கள் எழத் தொடங்கியது. முதலாம் ராஜேந்திர சோழன் கொடிமர ரிஷி கோபுரத்தை சுற்றுச்சுவர்களையும் கட்டினான். ஆயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வீரராஜேந்திர சோழ மன்னனால கிளி கோபுரம் கட்டப்பட்டது. இதனால திருவண்ணாமலை ஆலயம் கம்பீரம் பெற தொடங்கியது. பன்னெண்டாம் நூற்றாண்டுல மூன்றாம் குலோத்துங்க சோழ மன்னர் உண்ணாமலை அம்மனுக்கு தனி சன்னதி கட்டினார். பதிமூணாம் நூற்றாண்டுல சிறு சிறு சன்னதிகள் உருவானது. சோழ மன்னர்கள் தான் குறுநில மன்னராக இருந்த பல்லவராஜா, கோப்பெருஞ்சிங்க ஆகியோர் இந்த சன்னதிகளை கட்டினார்கள். அதோடு ஏராளமான நகைகளையும் திருவண்ணாமலை கோயிலுக்கு அவர்கள் வாரி வழங்கியுள்ளார்கள். பதினாறாம் நூற்றாண்டுல திருவண்ணாமலை ஆலயத்துக்கு மிக முக்கியமான காலகட்டமாகும். அந்த நூற்றாண்டில் தான் வடக்கு, தெற்கு, மேற்கு பகுதியில் கோபுரங்கள் கட்டப்பட்டது. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டுக்குள்ள இந்த மூன்று கோபுரங்களும் கட்டப்பட்டது. ஹொய்சால மன்னர் வீரவல்லாளன் இந்த திருப்பணிகளை செய்தார். பதினைந்தாம் நூற்றாண்டுல திருவண்ணாமலை ஆலயத்துக்கு நிறைய பேர் தானமாக நிலங்களை எழுதி வைத்தார்கள். திருவண்ணாமலை ஆலயம் பொருளாதாரத்தில் மேம்பாடு பெற்றது இந்த நூற்றாண்டில் தான். பதினாறாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயருக்கு திருவண்ணாமலை கோவில் மிகவும் பிடித்து போய்விட்டது. திருவண்ணாமலை ஆலயத்தை மிகப்பெரிய ஆலயமாக மாற்றி அமைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் அவர். அவர் மற்ற மன்னர்கள் போல ஏதோ ஒன்றிரண்டு திருப்பணிகள் மட்டும் செய்யவில்லை, இருபது பெரிய திருப்பணிகளை செய்தார். அந்த திருப்பணிகள் ஒவ்வொன்றும் இன்றும் திருவண்ணாமலையில கிருஷ்ணதேவராயரை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. இருநூத்தி பதினேழு அடி உயரத்துல கம்பீரமாக ஓங்கி நிற்கும் கிழக்கு கோபுரம், சிவகங்கை தீர்த்தகுளம், ஆயிரம் கால் மண்டபம், இந்திர விமானம், விநாயகத்து, திருமலதேவி, அம்மன் சமுத்திரம் என்ற நீர்நிலை, ஏழாம் திருநாள் மண்டபம், சன்னதியில் உள்ள இரண்டு கதவு வாயில்கள், சன்னதியில் உள்ள ரெண்டு கதவுகள் வாயில் கால்களுக்கு தங்கமுலாம் பூசியது, உண்ணாமலை அம்மன் ஆலய வாயில் கால்கள் கதவுகளுக்கு தங்கமுலாம் பூசியது, உண்ணாமலை அம்மன் சன்னதிக்கு முன் ஆறாவது கிணறு வெட்டியது, அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கும் கிருஷ்ணதேவராயர் என்ற பெயரில் பதக்கம் செய்து கொடுத்தது, நாகபரணம், பொற்சில, வெள்ளிக்குடங்கு ஆகியவை கிருஷ்ணதேவராயரின் முக்கிய திருப்பணிகள்ல சில. ஆ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி நிறைவு பெற்றதை தொடர்ந்து தஞ்சை மன்னர் செவ்வப்ப நாயகர் கிழக்கு ராஜகோபுரத்தை ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறுல கட்டி முடித்தார். இதற்கிடையே குறுநில மன்னர்களும் சிவனடியார்களும் சிறு சிறு கோபுரங்களை கட்டினார்கள். பேய் கோபுரம், அம்மாள் கோபுரம், திருமஞ்சர் கோபுரம், வல்லாள மகாராஜ கோபுரம் ஆகியவை. முக்கியமாக பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை திருவண்ணாமலை நகரம் பல்வேறு போர்களை சந்தித்தது. என்றாலும் அண்ணாமலையார் அருளால இடையிடையே திருப்பணிகளும் நடந்தது. கடந்த சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக நகரத்தார் செய்து வரும் பல்வேறு திருப்பணிகள் மகத்தானது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டுக்கோட்டை நகரத்தார் திருவண்ணாமலையில குடியேறினார்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் மொத்த கட்டமைப்பும் கட்டி முடிக்க சுமார் ஆயிரம் ஆண்டுகள் ஆகியிருப்பது கல்வெட்டுகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆ கல்வெட்டுகள் கடந்த காலத்தை காட்டும் கண்ணாடி. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துல நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகள் உள்ளது. தமிழ், சமஸ்கிருதம், கன்னடம் ஆகிய மொழிகளில் இந்த கல்வெட்டு உள்ளது. இந்த கல்வெட்டுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்வதாக உள்ளது. திருவண்ணாமலை ஆலயத்தின் சிறப்புகள் ரகசியங்கள்ல பெரும்பாலானவை இந்த கல்வெட்டுகள் இருந்துதான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. இத்தனைக்கும் அங்குள்ள பல நூறு கல்வெட்டுகள்ல நூத்தி பத்தொன்பது கல்வெட்டுகள் தான் இதுவரை ஆராயப்பட்டுள்ளது. மொத்த கல்வெட்டுகளையும் ஆய்வு செய்தா ஆச்சரியமூட்டும். மேலும் ஏராளமான ரகசிய தகவல் ரகசியங்கள் வெளிவர வாய்ப்புள்ளது. இதுவரை ஆராயப்பட்ட நூத்தி பத்தொன்பது கல்வெட்டுகளிலிருந்து திருவண்ணாமலை ஆலயம் முதல்ல எப்படி தோன்றியது, எப்படி வளர்ச்சி பெற்றது, யார் யாரெல்லாம் கோயிலை கட்டினார்கள் என்ற என்ற உண்மை ஆதாரப்பூர்வமாக நமக்கு கிடைத்துள்ளது. ஆ அடிமுடி காண முடியாத ஆக்ரோஷமாக தீப்பிழம்பாக நின்ற ஈசன் மனங்குளிந்து மலையாக மாறிய போது அவரிடம் விஷ்ணுவும் பிரம்மாவும் இவ்வளவு பெரிய மலையாக இருப்பதால இருந்தால எப்படி மாலை போட முடியும், எப்படி அபிஷேகம் செய்ய முடியும் என்று கேட்டனர். இதைத் தொடர்ந்து ஈசன் மலையடிவாரத்தில் சுயம்புலிங்கமாக தோன்றியதாக தலபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முக்கியமாக பஞ்சபூத தலங்களில் அக்னி தலம் இது. நினைத்தாலே முக்தி தரும் தலம். சித்தர்கள் பலர் ஜோதிகளை இணைந்த அற்புத தலம். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். லிங்கமே மலையாக அமைந்த மலை. முக்கியமாக தென்னிந்தியாவிலே இரண்டாவது உயரமான கோபுரம், அதாவது இருநூத்தி பதினேழு அடி கொண்ட அற்புத அழகு கொண்ட தலம் இது. இந்த மலையை கீழ் திசையில் இருந்து பார்த்தா ஒன்றாக தெரியும். இது ஏகத்தை குறிக்கும், அதாவது மலை சுற்றும் வழியில இரண்டாக தெரியும். இது அர்த்தநாரீஸ்வரரை குறிக்கும். மலையின் பின்னால் மேற்கு திசையில பார்த்தா மூன்றாக தெரியும். இது மும்மூர்த்திகளை நினைவுபடுத்தும் மலை. மலை சுற்றி முடிக்கும் போது ஐந்து முகங்கள் காணப்படும். அது சிவபெருமானின் திருமுகங்களை குறிக்கும். முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதே போல விநாயகருக்கும் ஆறு படை வீடு இருக்கிறது. இத்தலத்துல கிளிகோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாகும். சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறார். இதை காந்தமலை என்பர். காரணம், இமயமலை தரிசிக்க வருவரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வர வைக்கும். மலையின் உயரம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி, அதாவது எட்நூறு மீட்டர். கிரிவல பாதையின் தூரம் பதினாலு கிலோமீட்டர். இப்பாதையில இருபது ஆசிரமங்களும் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளது. இருபத்தாறு சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைந்துள்ளது. மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தா ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனம் காணலாம். முக்கியமாக அன்னுதல் லிங்கம் இருப்பதால கைலாயம் சிறப்பு. பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால அண்ணாமலை என பெயர் வந்தது. கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால கைலாயம் சிறப்பு. ஆனா லிங்கமே மலையாக இருப்பதால திருவண்ணாமலைக்கு சிறப்பு. இந்த மலை தான் இத்தலத்துக்கு மிக பெரும் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த மலையே சிவலிங்கமாக கருதி சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லோரும் வழிபட்டனர். முக்கியமாக உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இம்மலை உள்ளதா. கிருத யுகத்துல நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவார யுகத்துல பொன்மலையாகவும், இப்போது கலியுகத்துல கல்மலையாகவும் உள்ளது. கோயிலில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளது. இக்கோயிலில் உள்ள உள்ளே ஆறு பிரகாரங்கள் உள்ளது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில பாலரமணர் தவம் செய்த இடம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோயில். கோயிலின் உள்ளே சிவங்க தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் உள்ளது. முக்கியமாக சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்துல திருமால், பிரம்மா இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாளிலே தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. அந்த அதிகாலையில அண்ணாமலையார் சன்னதியில ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜிப்பர். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில வைத்து விடுவார். இதனை ஏகன் அநேகனாகி அநேக ஏகனாக்குதல், பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்த நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். பின்பு இந்த தீபத்தை மலை கொண்டு சென்று விடுவார். மலையில கொடிமரம் அருகிலுள்ள மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வார். அப்போது மூலஸ்தானத்திலிருந்து அர்த்தநாரீஸ்வரர் வருவார். அவர் முன்னால் அகண்ட தீபம் ஏற்றியதும் மலையில மகாதீபம் ஏற்றப்படும். அவ்வேளையில அண்ணாமலையார் ஜோதி வடிவில காட்சி தருவதாக ஐதீகம். மகாதீபம் ஏற்றும் வேளையில மட்டுமே அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்க முடியும். மற்ற நாட்கள்ல இவர் சன்னதியை விட்டு வருவதில்லை. பெருமாள் கோயில்களில் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கும் போது சுவாமி வாசல் வழியாக வெளியே வருவது வழக்கம். ஆனா சிவதலமான இங்கு ஜோதி ரூபத்துல பெருமாள் சொர்க்கவாசல் கடக்கிறார். சிவன் சன்னதிக்கு பின்புறம் பாமா மற்றும் ருக்மணியிடம் வேணுகோபாலர் சன்னதி இருக்கிறது. இவர் அருகில் கருடாழ்வார், ஆஞ்சநேயர் இருக்கின்றனர். வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில இவர் சன்னதியில ஒரு தீபம் ஏற்றி பூஜிக்கின்றனர். அதன் பின்பு அத்தீபத்தை பெருமாளாக கருதி பிரகாரத்துக்குள்ள வைகுண்ட வாசல் வழியே கொண்டு வருவார். பஞ்ச பூதங்கள்ல இது அக்னி தலம் என்பதால பெருமாளும் ஜோதி வடிவில எழுந்தருள்வதாக சொல்கின்றனர். கோயில்கள்ல முதல் நுழைந்தவுடன் விநாயகர் சன்னதி இருக்கும். முழு முதற் கடவுள் என்பதால இவரை வணங்கிவிட்டு சன்னதிக்கு செல்வர். ஆனா இங்கு முருகன் சன்னதி இருக்கிறது. பக்தர்கள் முதல்ல இவரையே வணங்குகிறார்கள். முக்கியமாக சம்பந்தாண்டான் என்னும் புலவன் அருணகிரியாரிடம் முருகனை நேரில் காட்டும்படி சொல்லி அவரது பக்தியை இகழ்ந்தான். அருணகிரியார் முருகனை வேண்டவே அவர் இங்குள்ள பதினாறு கால் மண்டபத்தின் ஒரு தூண்ல காட்சி தந்தார். இதனால கம்பந்திலையானார். இந்த சன்னதிக்கு பின்புறம் மண்டபம் இருக்கிறது. இங்குள்ள வல்லாள மகாராஜா கோபுரத்தின் அடியில கோபுர திளையானார் என்ற பெயர்ல முருகன் காட்சி தருகிறார். அருகில அருணகிரிநாதர் வணங்கியபடி இருக்கிறார். அருணகிரியார் இங்குள்ள கோபுரத்திலிருந்து விழுந்து உயிர்விட முயன்ற போது அவரை காப்பாற்றி திருப்புகழ் பாட அருளியவர் இவர். இந்த இரண்டு முருகனின் தரிசனமும் இங்கு மிகவும் விசேஷம். அண்ணாமலையார் தீபம் என்பது திருவிளக்கின் விஸ்வரூபம். தீபம் என்பது லட்சுமி தேவியின் வடிவத்தையும் சரஸ்வதி தேவியின் பிம்பத்தையும், அதாவது சுடரையும் ஒளியையும் பார்வதியின் சக்தியையும் வெப்பத்தையும் ஒன்றாக சேர்த்தது இது. திருவிளக்கு தீபச்சுடரில் மூன்று தேவிகளின் வடிவத்தை காணும் அனைவரும் நற்கதி அடைவர் என்பது ஆண்டோர் மொழி. எனவேதான் தீபம் என்றாலே விசேஷமாக கருதப்படுகிறது. காமதகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான். ஆடிப்புறத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமலையம்மனின் சன்னதி முன் தீமிதி விழா நடத்த ஆலயமும் இது ஒன்றுதான். திருவிழா நாட்கள்ல திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான். எத்தனையோ மன்னர்கள் திருப்பணி செய்துள்ள போதிலும் வல்லாள மகாராஜா மீது அண்ணாமலையாருக்கு தனிப்பட்ட முறையில பாசம் அதிகம் இருந்தது. அதற்கு காரணம் வல்லாள மகாராஜா வாரிசு எதுவும் இல்லாம தவித்ததுதான். திருவண்ணாமலையை ஆட்சி செய்த அந்த மன்னன் மீது இறக்கப்பட்ட அண்ணாமலையார் அவரை தன் தந்தையாக ஏற்றுக்கொண்டார். அந்த மன்னனின் மகனாக மாறி அற்புதம் செய்தார். அது மட்டுமின்றி வல்லாள மகாராஜா மரணமடைந்த போது அவருக்கு இறுதி சடங்குகள் அண்ணாமலையார் சார்பில் செய்யப்பட்டது. மேலும் ஆண்டுதோறும் வல்லாள மகாராஜாவுக்கு மாசி மாதம் அண்ணாமலையார் திதி கொடுத்து வருகிறார். ஒரு மகன் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அண்ணாமலையார் செய்து வருகிறார். முக்கியமாக நால்வராலும் பாடப்பட்ட தலம், எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுதான். முக்கியமாக திருவண்ணாமலை நகரின் மத்தியில கோயில் அமைந்துள்ளது. தமிழகத்தின் முக்கிய நகரங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு பஸ் வசதியும் உண்டு.